Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை தீபத்துக்கு தீபம் வந்து அணையாமல் நின்று எரியறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து பஞ்சு திரி. நூல் திரியோட பஞ்சு திரி ஏற்றுறது தான் வந்து ரொம்ப விசேஷம். அதனால் மோஸ்ட்லி வந்து பஞ்சு திரியே யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ பஞ்சு வந்து ஒரு சிறிதளவு பஞ்சு வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ரோலாக கிடைக்கிது. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா நீங்கள் எப்போ வேணுமோ இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பஞ்சில் பஞ்சோட ரெண்டு முனையையும் இப்படி லைட்டாக எண்ணெய் தொட்டு ஷார்ப் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே எனக்கு கொஞ்சம் உயரமாக வேணுன்றதுனால நான் இன்னும் கொஞ்சம் பஞ்சு திரி எடுத்து அதுக்கு மேலே வச்சு அந்த மாதிரி நல்லா திரித்து விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு திரி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை திரி வேணுமோ நீங்கள் வந்து அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த அடிப்பகுதியை வந்து இப்படி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா விளக்குக்குள்ளார வந்து உட்கார்றதுக்கு நல்லா நின்று எரியறதுக்கு அது வந்து நல்லா வசதியாக இருக்கும். இப்போ வந்து நான் சாதாரண விளக்கு வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து நான் வந்து ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து நீங்கள் வெயிலில் வைக்க வேண்டாம். அதனால் வெயிலில் வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக உரியும். அதனால் வந்து ஈரத்துணி வச்சு தொடச்சிக்கிட்டால் போதும். இப்போ நான் வந்து பின் பக்கத்தில் வந்து பெயிண்ட் பண்ணுறேன். அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எண்ணெய் வந்து அப்போ தான் கசியாமல் இருக்கும். அதனால் வந்து எல்லா விளக்குலேயுமே வந்து நான் வந்து பின் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்கேன். சில விளக்கு வந்து நான் வந்து ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி டெக்கரேட்டிவாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒரு அஞ்சாறு விளக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பெயிண்ட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி உள்ளாரையும் வந்து பெயிண்ட் பண்ணி விளக்கை வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க பேக் சைடில் மட்டும் நெயில் பாலிஷ் சிலர் யூஸ் பண்ணுறாங்க. நெயில் பாலிஷ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பேக் சைடில் பெயிண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எண்ணெய் வந்து கசியாமல் இருக்கும். அதுக்காக அப்படி பண்ணலாம். இதை நான் எல்லாத்துலேயும் பேக் சைட்லேயும் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு விளக்கு மட்டும் நான் வந்து டெக்கரேட்டிவாக இருக்கணுன்றதுக்காக உள்ளாரையும் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், விளக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா. நான் ரெடி பண்ணி வச்ச பஞ்சு திரியை வந்து அதில் வச்சாச்சு. பாருங்கள், அழகாக எப்படி போய் உள்ளார உட்காந்துருக்குன்னு அந்த பஞ்சு திரி. இப்போது ரெடி ஆயிடுச்சு நமக்கு திரி. இப்போ வந்து தீபம் எண்ணெய் ஊற்றும் போது நல்லா மேலே வந்து முழுசாக நனையிற மாதிரி இந்த மாதிரி ஊற்றுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நான் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சோண்டு கற்பூரம் வந்து பொடி பண்ணி அந்த எண்ணெயில் கலந்துருக்கிறேன். அது கூட வந்து சாம்பிராணி வந்து நான் பொடி பண்ணி சேர்த்துருக்குறேன்.
இது வந்து நம்ம தீபம் ஏற்றும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம கோயிலில் வந்து இப்படி தீபம் ஏற்றினா ஒரு நல்ல நறுமணம் இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப வாசமாக இருக்கும் வீடே. பாருங்கள், தீபம் வந்து நல்லா அழகாக எரியுது. பார்க்கவே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தீபம் வந்து ஏற்றியாச்சு. நான் வந்து பெயிண்ட் அடித்ததுனால இன்னமுமே அந்த விளக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து நான் அந்த தீபம் வந்து காற்றுலையும் அணையாதுன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள், நான் வந்து ஊதி காட்டுறேன். பாருங்கள், தீபம் வந்து அணையாமல் சூப்பராக நின்று எரியும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.